தூய்மை பணியாளர்களுக்கு நியாயம் கேட்டு கடந்த 1/7/2024 முதல் உழைப்போர் உரிமை இயக்க மாநில தலைவர் மரியாதைக்குரிய தோழர் கு. பாரதி அவர்கள் காலவரையற்ற உண்ணாவிரதத்தை மேற்கொண்டு இருக்கிறார். சாதாரண தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கையை வைத்து இன்றைக்கு தொழிற்சங்க தலைவர், வழக்கறிஞர், இடது தொழிற்சங்க மையத்தினுடைய மாநில துணைத் தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் பாரதி அவருடைய உண்ணாவிரத போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய சென்னை மாவட்ட குழுவின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு சாதாரண தூய்மை பணியாளர் லட்சக்கணக்கில் பணியாற்றுறாங்க. எல்லாருமே இன்னைக்கு எல்லாருமே கிட்டத்தட்ட அத்துக்கூலியாக, ஒரு அடிமைத்தனமாக வேலை பார்க்கக்கூடிய நிலைமை தான் தூய்மை பணியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்களுடைய உழைப்பு என்பது நம்முடைய சமூகத்தில் அது ஒரு போற்றப்பட வேண்டிய ஒன்று. கொரோனா காலத்தில், மழை வெள்ளம், இந்த பேரிடர் காலத்திலலாம் அவர்களுடைய பணி என்பது குறைத்து மதிப்பிட முடியாது. சாதாரண விஷயம் இல்லை. அவர்கள் அந்த மழை காலத்தில் நம்மளாம் ஒதுங்கி வீட்டில் எப்படி இருப்போம், நம்ம எப்படியாவது நம்மை பாதுகாத்துக் கொள்ளணும்னு இருப்போம். ஆனால் தன்னுடைய குடும்பத்தை விட்டு, தன்னுடைய எல்லா உடைய நலன்களையும் விட்டுட்டு வீதியில் இறங்கி சாதாரண மக்களுக்காக, பாதித்த மக்களுக்காக வீதியில் மரம் சாஞ்சி விழுந்துன்னா அதை அப்புறப்படுத்தக்கூடிய பணியில் இப்படி பல வகையில் மக்களுடைய பணிகளில் ஈடுபடக்கூடிய சாதாரண தொழிலாளர்கள் இன்றைக்கு மிகவும் கடைநிலை தொழிலாளர்கள், ரொம்ப மிக இதுல இருக்கக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்கள் ஒரு கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். சென்னை நகரத்தில், அதுவும் சென்னை மாநகராட்சி என்பது இன்றைக்கு இந்திய நாட்டினுடைய ஒரு முக்கியமான மாநகராட்சியாக இருந்தாலும் அந்த மாநகராட்சியில் பணியாற்றக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்களுக்கு எந்த விதமான சமூக பாதுகாப்பு என்பது இல்லை. அப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில குறிப்பாக நான் சமீப காலத்தில் தோழர் பாரதியினுடைய செயல்பாடை நான் தொடர்ந்து கவனித்து வருகிறேன். குறிப்பாக 7வது மண்டலத்தில் அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அவர் தொடர்ந்து சாதாரண இந்த தூய்மை பணியாளர்களோடு நெருங்கி அவர்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து செயல்படக்கூடிய விஷயங்கள்லாம் நான் பார்க்குறேன். நானும் நேரடியாக ஏற்கனவே நான் செங்கோடி சங்கத்தில் பொறுப்பில் இருந்த நபர் தான்.
ஸோ அந்த CITU ஒரு பிரம்மாண்டமான இயக்கமாக சென்னை மாநகராட்சியில் இருந்தது. இப்போ சமீப காலமாக அதுவும் அவருடைய பலம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு வைங்க. ஆனால் இந்த டோட்டல் வேலையை, இந்த டோட்டல் பணியை வந்து தனியார் மயப்படுத்தக்கூடிய அந்த காரியத்தை இன்றைக்கு சென்னை மாநகராட்சி திட்டமிட்டு நடத்தப்படுகிறது. அதில் குறிப்பாக 11 மண்டலங்கள் இன்றைக்கு தனியார் மயப்படுத்தப்பட்டிருக்கு. கூலிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ஆக்சுவலாக வந்து மேக்சிமம் மினிமம் வேஜஸ்ன்னு சொல்கிறாங்க. அது சட்டப்படி கிடைச்சிருக்கக்கூடிய மினிமம் வேஜஸை கூட நம்மளால் அமல்படுத்த முடியலன்னு சொன்னால் அதுக்காக போராட வேண்டியது. அரசு கவர்மெண்டோட ஜீவோ வந்த பிறகும் அதை பெறுவதற்கே போராட வேண்டிய ஒரு நிலைமையில் தான் இன்றைக்கு தமிழகத்தினுடைய சென்னை நகர் தொழிலாளர் வர்க்கம் இருக்கு. ஏற்கனவே இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அதிமுக ஆட்சியில் இருந்தபோது அவர்கள் எப்படியெல்லாம் பேசுனாங்கன்னு நமக்கு தெரியும். கொரோனால மற்ற நேரங்களில் எப்படிலாம் பேசுனாங்க. ஆனால் வந்த பிறகு அவருடைய இன்னைக்கும் நாங்கள் செய்வோம் செய்வோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. செய்வோம்னு சொல்லி 3 வருஷமே காலத்தை கடத்திட்டாங்க. எந்த விதமான பெரிய அளவுக்கு அவர்களுடைய தொழிலாளர்கள் விஷயத்துல மிகப்பெரிய அளவுக்கு இன்னைக்கும் கட்டட தொழிலாளர்கள் இருந்து எல்லாருக்குமே வாக்குறுதி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் எந்த வாக்குறுதியும் முறையாக நிறைவேற்றுவதற்கு இன்றைக்கு தமிழக அரசு தயாராக இல்லை. இப்படி சென்னை மாநகராட்சியில் வந்திருக்கக்கூடிய இந்த போராட்டம், குறிப்பாக பாரதி எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்பது சாதாரண தூய்மை பணியாளருடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்கு, அவருடைய வாழ்க்கையில ஒரு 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 நிலைமையிலிருந்து அடுத்த ஸ்டெப்பு போறதுக்கான ஒரு முயற்சி. அவர் வந்து தன்னுடைய உடலை வருத்தி உண்ணாவிரதம்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. கடைசி ஸ்டேஜ் எல்லாத்தையும் லீகலாக அவர் போராடி இருக்காரு. மற்ற போராட்டங்கள் தினமும் வந்து இந்த வேலை நிறுத்த போராட்டங்கள் இதெல்லாம் எல்லாம் பண்ண பிறகும் கூட கடைசியாக தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு இப்படி ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி இருக்கக்கூடிய பாரதியினுடைய அந்த போராட்ட உணர்வை நான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வாழ்த்துகிறது, மதிக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா தொழிலாளிக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய நியாயம் கேட்டு எடுக்கக்கூடிய எந்த போராட்டத்தையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அம்பத்தூர் பகுதிக்குழுவும் சரி, மத்திய சென்னை மாவட்டமும் உங்களுடன் இருக்கும், உறுதுணையாக நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.